ஜெய் சர்க்குருநாதா. குரு கிருப்பையினால் இன்னைக்கு ஷிரடி சேத்திரத்துலேருந்து எங்கள் யாத்திரை குழு கிளம்புது. ஸோ இன்றைக்கி கிளம்புறதுனால பாபாவினுடைய எண்ணற்ற பக்தர்களுடைய கோரிக்கையை இந்த தேங்காவின் மூலமாக பிரார்த்தனை செய்து கொண்டு குருநாதர்கிட்ட மனமுருகி பிரார்த்தனை செய்து கொண்டோம். அது மட்டும் இல்லை, சாவடியில் சுவாமியுடைய அந்த சயன அறைன்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த சயன அறைக்கிட்டையும் குருநாதருடைய அந்த அனுகிரகத்தை வேண்டி பிரார்த்தனை செய்து கொண்டோம். அது மட்டும் இல்லை, ஷிரடி கஷேத்திரத்தில் ஒரு புனிதமான ஒரு நற்காரியம் நடந்திருக்கு. எங்கே அப்படின்னா, ஆஞ்சநேய சுவாமியினுடைய ஆலய பக்கத்தில் ஆல்ரெடி ஒரு ராகு கேது நாக நாகராஜன் இருந்தார். இப்போ அதே நாகராஜனை அதே மரத்துக்கு கீழே பிரதிஷ்டை நடந்திருக்கு. சரிங்களா? இது வந்து ரொம்ப அற்புதமான தகவல். இந்த தகவலையும் இதே வீடியோட சேர்த்து உங்களுக்கு வந்து சமர்ப்பிக்கிறேன். சரியாக முப்பதாம் தேதி மத்தியான காலத்தில் தான் இந்த பிரதிஷ்டை நடந்தது. அதை பார்க்குற பாக்கியம் வந்து எல்லாருக்கும் கிடச்சிது. குருநாதருடைய அருட்பெரும் கருணையினால் அவங்க எல்லாருக்காகவும் பிரார்த்தனை செய்து கொண்டு பாபா கிட்ட மனமுருகி அந்த அக்னி குண்டத்தில் இந்த தேங்காவை வந்து சரியான தருணத்தில் வேண்டிக் கொண்டு சமர்ப்பணம் செய்தோம். இந்த தேங்காவை பார்க்கக்கூடிய நீங்கள் உங்களுடைய வேண்டுதல்களை மீண்டவும், அதாவது உங்கள் பிரார்த்தனையை நீங்கள் வைக்கலாம், அல்லது கமான்ஸில் அது குருநாதருடைய திருவடிக்கு சமர்ப்பணம் ஆகுதுன்ற பாவத்தில் நீங்கள் தாராளமாக தெரிவிக்கலாம். தெரிவித்தா அதனுடைய அனுகிரகமும் உங்களுக்கு கிடைக்கும், தெரிவிக்கலைனாலும் அனுகிரகம் கிடைக்குங்கிறதையும் அப்படின்னு சொல்லிக்கிறேன். பாபாவுடைய அனுகிரகத்தினால எங்களுடைய யாத்திரை குழு சரியாக ஐந்து நாட்கள் ஷிரடியில் தங்கியிருந்தோம். இன்னைக்கு கிளம்பி நாங்கள் ஆலந்தி ஆரத்தி ஞான ராஜான்னு பாடுறோம்லே, அந்த ஞானராஜா சேத்திரமான ஆலந்தி போகிறோம். அது மட்டும் இல்லை, ஆரத்தி துக்காராமா பாடுறோம்லே, அந்த துக்காராம் மகாராஜோட சேத்திரம் ஆலந்தி தேகு போகிறோம், பூனே பக்கத்தில். இப்போ நீங்கள் பார்க்கக்கூடியது அந்த ஆஞ்சநேய சுவாமி பக்கத்தில் இருக்கக்கூடிய நாகாபரண மூர்த்தியை பிரதிஷ்டை பண்ண ஒரு வைபவம். அவர் ரொம்ப அற்புதமான முறையில் வந்து பிரதிஷ்டை பண்ணியிருக்காங்க. காண கிடைக்காத ஒரு காட்சி. ஷிரடிக்கு நீங்கள் வந்தீங்கன்னா இந்த இடத்துல ஒரு நமஸ்காரம் பண்ணிக்கோங்க. சரிங்களா? இந்த காட்சியை உங்களுக்கு தரிசனமாக அடியின் இந்த ஒளிப்பதிவு மூலமாக சமர்ப்பிக்கிறேன். பாபாவுடைய அனுகிரகம் உங்கள் எல்லாருக்கும் கிடைக்கட்டும். நாங்களும் ஷிரடியிலேருந்து புறப்பட்டு வீடு திரும்புகிறோங்கிறதையும் பிரார்த்தனை பண்ணிக்கிறோம். குருநாதருடைய அனுகிரகம் எல்லோருக்கும் கிடைக்கட்டும். சாய்ராம்.